கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். டென்மார்க் நாட்டிலே ஒரு பழமொழி உண்டு. எல்லாருடைய ஆலோசனையும் கேட்டு வீடு கட்டுகிறவன் சந்து பொந்தான வீடை கட்டி முடிப்பான். வீடு கட்டும்போது எதை எப்படி வைக்க வேண்டும் என்று ஆலோசனை கேட்கலாம். ஆனால் ஒவ்வொருவர் சொல்லுகிற ஆலோசனையும் கேட்டு அப்படியே கட்ட ஆரம்பித்தால் கடைசியாக சந்து பொந்தான ஒரு வீட்டைத்தான் கட்டி முடிக்க முடியும். ஒரு பெரிய ஹால் அமைத்தால் இதில் ஜெபத்துக்கென்று ஒரு அறை கட்டலாமே, எனவே ரெண்டு அடி மட்டும் விட்டு கட்டுங்கள் என்று ஒருவன் சொல்லுவார். இல்ல இதுல ஒரு தனியான மறைவான இன்னொரு அறை கட்டினால் நல்லா இருக்கும் என்று சொல்லி இன்னொருவர் சொல்லுவார். இப்படி எல்லாரும் சொல்வதையெல்லாம் கேட்டு கேட்டு நம்ம கீழ்ப்படிந்து கொண்டே இருந்தோம் என்றால் கடைசியில ஒரு சந்து பொந்தான வீடுதான் அமையும் என்று சொல்லி பழமொழி சொல்லுகிறது. நாம் கர்த்தருடைய வழியிலே நேராய் நடக்கும்போது நல்ல ஆலோசனைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஆனால் சொல்லுகிறதையெல்லாம் கேட்டு அவர்கள் எப்படி சொல்லுகிறார்களே அப்படியெல்லாம் செய்து பார்ப்போம் என்று சொல்லி நாம் சென்றால் நாம் செல்ல வேண்டிய இலக்கினை நாம் அடைய முடியாது. அது ஒன்றுமில்லாமற் போகும். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆலோசனை சொல்கிறோம் என்று இதை செய்யாவிட்டால் என் பரலோகத்துக்கு போக முடியாது, அதை செய்யாவிட்டால் பரலோகத்துக்கு போக முடியாது என்று அநேக காரியங்களை அநேகர் சொல்லுகிறார்கள். தேவகுமாரன் சொல்கிறார், மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். இந்த ரெண்டு வசனம் தான் முழு சத்தியமும் அடங்கியிருக்கிறது. மனம் திரும்ப வேண்டும், தேவகுமாரனை விசுவாசிக்க வேண்டும். இதை தவிர வேறு வேறு காரியங்களை சொல்லி இன்றைக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களை நாம் உதாசீனம் செய்து கர்த்தர் நமக்கு நியமித்த நேரான வழியிலே செல்வோமாக. எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு தெரியாதிருங்கள், போஜன பதார்த்தங்களினால் அல்ல கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஏழு, என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினாலு, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவைகளை கவிழ்த்து போடுகிறதற்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு. கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு விசுவாசத்திலே நடக்கிற அநேகரை கவிழ்த்து போடும் அநேக போதனைகள் இன்றைக்கும் இருக்கிறது. அவைகளுக்கு செவிகொடாமல் விலகி கர்த்தரை நாம் பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.